நாங்கள் அதை செய்தோம், இதை செய்தோம், வானத்தை வில்லாக வளைத்தோம், மணலை கயிறாக திரித்தோம் என்று சொல்கிறார்கள். விளம்பர வெளிச்சத்திலே அவர்கள் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இந்த உசிலம்பட்டியிலே பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்தார்கள். ஆகவே அவர்களுக்கு நன்றி செலுத்துகிற விதமாகத்தான் உசிலம்பட்டி தொகுதியிலிருந்து ஒரு லட்சம் மக்கள் வாக்காளர்கள் உசிலம்பட்டி தொகுதியிலே தயாராக அவரை வரவேற்பதற்கு தயாராக நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் அதற்கான ஆயத்த பணிகளை இளைஞர்களை தம்பி தினேஷ் அவர்களும் இங்கே அழைத்து வருவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் அவர்களுக்கான அழைப்புதலை இங்கே வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு லட்சம் வாக்காளர்களை புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடி நேரிலே சந்தித்து ஆசி பெறுகிற அந்த எழுச்சி பேருரையை நாம் இங்கே உருவாக்குவதற்கான களப்பணி ஆற்றி கொண்டிருக்கிறோம். இந்த வாகனங்கள் உரிய முறையில வந்து பார்க்கிங் செய்வதற்கான வசதிகளும், அதே போல வருகிற நம்முடைய தாய்மார்கள், பெரியோர்கள், விவசாயிகள் அவர்களும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய எழுச்சி பேருரை கேட்பதற்கான முறையான அனுமதியை கேட்டு அவர்களும் உரிமையான அவர்களுடைய அனுமதியை பெற்று இந்த பகுதியில புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி வருகை தருகிறார். இது முடிந்து ஆண்டிப்பட்டிக்கு செல்ல இருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியிலே நான்காம் தேதி முதல் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதியும், இரண்டாவது தொகுதி இங்கே பகுதியிலே உசிலம்பட்டி தொகுதியிலே, அதை தொடர்ந்து ஆண்டிப்பட்டி தொகுதிக்கு செல்ல இருக்கிறார்கள். மிக எழுச்சியாக சுருக்கமாக மக்கள் சொல்வது என்னவென்று சொன்னால், ஆட்சி மாற்றத்திற்கு அடித்தளம் அமைக்கின்ற எழுச்சி பேருரையாக இந்த உசிலம்பட்டி தொகுதியிலே அவருடைய எழுச்சி பேருரை அமைகின்ற வகையிலே எங்களுடைய வரவேற்பு இருக்கும் என்று இங்கு இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் அதற்கான களப்பணியை கடந்த ஒரு மாத காலமாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்.
தென் மாவட்டம், வட மாவட்டங்கள் முடிச்சு இப்ப தென் மாவட்டங்கள் வந்து தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது இங்க எந்த அளவுக்கு எழுச்சி இருக்கு?
ஏற்கனவே தென் மாவட்டத்துல நம்ம புதுக்கோட்டையில் ஆரம்பிச்சு சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, அதை தொடர்ந்து தென்காசி, திருநெல்வேலி, விருதுநகரை நிறைவு செய்து ஏற்கனவே தென் மாவட்டத்துல மிக எழுச்சிகரமான இது வரைக்கும் ஒரு நூத்தி பதினைந்து தொகுதிகளுக்கு மேலே அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். நூத்தி பதினைந்து தொகுதிகளிலுமே இரட்டை இலையும் கூட்டணி கட்சியினுடைய சின்னங்களும் மலர்கின்ற வகையிலே தான் அவருடைய எழுச்சி பயணம் அமைந்திருப்பதை நாம் தொலைக்காட்சியிலே செய்திகளாக பார்க்கிறோம். இப்போது வருகிற இந்த மதுரையிலே தொடர்ந்து நடைபெற இருக்கிறோம், அதை தொடர்ந்து கோவையிலே நடைபெற இருக்கிற அந்த எழுச்சி பயணமும் வரலாற்றிலே வெற்றி வரலாற்றிலே வெற்றி சரித்திரத்திலே முத்திரை பதிக்கின்ற வகையிலே அமையும். அதற்காக நாங்கள் இந்த புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியுடைய வரலாற்று வருகை, ஏன்னா மதுரைக்கு என்று ஒரு சிறப்பு இருக்கிறது. உலக பிரசித்தி பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு இங்கேதான் நடைபெறும், மதுரைக்குத்தான் சொந்தம்.
உலக பிரசித்தி பெற்ற அருள்மிகு மீனாட்சி அம்மன் திருக்கோயில் இங்கேதான் சொந்தம். உலக பிரசித்தி பெற்ற சித்திரை திருவிழா மதுரைக்குத்தான் சொந்தம். உலக பிரசித்தி பெற்ற அம்மா திருக்கோயில் மதுரைக்குத்தான் திருமங்கலத்திலே அமைந்திருக்கிறது. இப்படி உலக அதிசயங்களை கொண்டிருப்பது, தன்னகத்தை கொண்டிருப்பது மதுரை. அது மட்டுமல்ல, நீங்கள் எல்லாம் பத்திரிகையாளர்கள், உங்களுக்கு நல்லா தெரியும், அரசியல் தலைநகரம் மதுரை. இந்த அரசியல் தலைநகரம் மாமதுரையிலே தான் இன்றைக்கு எழுச்சி பேருரை ஆற்றுவதற்கும் அவரை வரவேற்பதற்கும் அவர் பேச்சை கேட்பதற்கும் இங்கே மக்கள் தயாராக வரவேற்க தயாராக இருக்கிறார்கள். நிச்சயமாக இது மிகப்பெரிய அளவிலே வெற்றி வாகை சூடும். நன்றி.
ஸ்டாலின் நாளைக்கு வெளிநாடு பயணம் மேற்கொள்கிறார். போன தடவை போயிட்டு முதலீடு ஈர்க்க வரலன்னு குற்றச்சாட்டு. இப்பயும் நாளைக்கு முதலீடு ஈர்க்கிறதுக்காக.
அதான் அவருடைய சுற்றுப்பயணம் வெற்று பயணமா சுற்றுப்பயணமான்னு அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஏற்கனவே போனதுக்கெல்லாம் எப்படி வந்து விமர்சனங்கள் எழுந்தது என்பது அவருக்கு நன்றாக தெரியும். ஆகவே இங்கே இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்கே சட்டம் ஒழுங்கு சீரழிவினாலே இங்க இருக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு ஏற்கனவே அமெரிக்கா விதித்திருந்த அந்த விதிமுறைகள்னாலும் வரி முறையினாலும் ஆஹ் பாதி தேக்கம் அடைந்து போய் இங்கே நின்றுருக்கு. தமிழ்நாட்டுல திருப்பூர்ல எல்லாம் மொத்தமா ஏற்றுமதியே இல்லை. ஆக இது இந்த நிலைமையெல்லாம் முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும். ஆக இன்றைக்கு அதற்கு எப்படி தீர்வு காண்பது என்பதற்கு ஒரு பதிலும் இது வரைக்கும் முதலமைச்சர் சொன்னதா இல்லை. ஏதோ கடிதம் எழுதியிருக்கிறதாக செய்திகளை பார்த்தோம். ஏற்கனவே மூன்று முறை அவர் ஒவ்வொரு ஆண்டும் போயிட்டு வருகிற போதெல்லாம் வெறுங்கையோட தான் திரும்பி வருவதாக நமக்கு இருக்கிறது. அதனால் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் வருங்கால முதலமைச்சர் சட்டமன்றத்திலே வெள்ளை அறிக்கையை வெளியிடுங்கள் என்று கேட்டார்கள். இதுவரைக்கும் எந்த அறிக்கையும் அவர்கள் வெளியிடவில்லை. நாங்கள் அதை செய்தோம், இதை செய்தோம், வானத்தை வில்லாக வளைத்தோம், மணலை கயிறாக திரித்தோம் என்று சொல்கிறார்கள். இதை விட என்னவென்று சொன்னால், இதை நான் குறையாகவோ குற்றச்சாட்டோ சொல்லவில்லை. இங்கே இருக்கிற ஒரு நிறுவனத்தை அங்கே துபாயிலே சென்று அழைத்து போய் அங்கே ஒப்பந்தம் போட்டு ஏதோ அந்த அங்கே இருந்து அந்த நிறுவனத்துக்கு ஒப்பந்தம் போடுவதை போல ஒரு செய்திகள்லாம் வெளிவாருது. சுருக்கமாக என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விளம்பர வெளிச்சத்திலே அவர்கள் நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த விளம்பரம் என்கிற வெளிச்சம் என்கிற அந்த லைட் அமர்ந்து போச்சுன்னு சொன்னா அவருடைய படம் ஓடாது. அது எத்தனை நாளைக்கு என்பது அதிகாரம் இருக்கிற வரை அவருடைய விளம்பர வெளிச்சம் வெளியே தெரியும். அதிகாரம் போய்விட்டால் வெளிச்சமும் போய்விடும். அதற்கு பிறகு அவருடைய உண்மை முகம் வெளியே வரும். அதற்கான காலம் கழிந்து வந்து கொண்டிருக்கிறது. புரட்சி தமிழர் எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய மகத்தான தீர்ப்பு. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. இந்த அழைப்புதலை உங்களுக்கும் வழங்குகிறோம். நீங்களும் வருகை தந்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய செய்தியை, அவருடைய எழுச்சி பேருரையை, அவர்களுக்கான வந்திருக்கிற மக்கள் வரவேற்க வந்திருக்கின்ற அந்த எழுச்சியை அலையலையாக கடல் அலை போல் திரளுகிற வங்கக்கடலை இங்கே உசிலம்பட்டிக்கு வந்து விட்டதோ என்பதை போல அந்த நிகழ்ச்சியை நீங்கள் தடையில்லாமல் ஒளிபரப்ப வேண்டும் என்று உங்களை வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.